பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் பதினெட்டு வரை. இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த மே மாதத்திலே எங்களை அற்புதமாக நீர் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தகப்பனே, இந்த நாட்களிலே எவ்வளவோ வேதனைகள் கஷ்டங்களில் இருந்த நேரத்திலும் எல்லாவற்றையும் கதிரவனை கண்ட பனி போல் மாற்றி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. வாழ்க்கை சிக்கலில் இருந்த போராட்டங்களை எடுத்து மாற்றி உண்மையான ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அநேக மக்கள் இந்த மாதங்களிலே மரித்து போய் இருக்கிறார்கள். அந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபித்த பொழுது நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய குரலை நீர் கேட்டிருக்கின்றீர். உமது குரலை இறை வார்த்தையின் வழியாக கேட்க எங்களுக்கு நீர் உதவி செய்திருக்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் சுவாமி. தகப்பனே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உமக்கு நன்றி கடன் பட்டவர்களாய் இருக்கின்றோம். ஏனென்றால் தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே எங்களை பெயர் சொல்லி அழைத்து இந்நாள் வரை எங்களை உயிரோடு இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை தப்புவித்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ எங்களோடு நீர் கூட இணைந்து இருந்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த மாதங்களிலே எத்தனையோ நபர்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். எத்தனையோ பேர்கள் எங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள். எத்தனையோ நபர்கள் எங்களுக்கு அறிமுகமாகி இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நல்லவர்களோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். எங்களுடைய தாய் தந்தையரோடு இணைந்து குடும்ப ஜெபத்திலே பங்கு கொண்டு அன்னை மரியாளுடைய உதவியை தேட நீர் உதவி செய்திருக்கின்றீர். ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க குடும்ப ஜெபத்திலே அதிகமாக ஈடுபடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எப்பொழுதுமே உம்மை நோக்கி தேடி வந்த பிள்ளைகள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதித்தீரேப்பா.
அவர்கள் நன்றி அற்றவர்களாய் இருந்த பொழுதும் நீர் கவலைப்படாதபடி கடவுள் கொடுத்த பணியை வெற்றியோடு நீர் செய்து முடித்தீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை, இந்த உலக வாழ்க்கையை உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்ந்து காட்டக்கூடிய அந்த ஒரு பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட இந்த மாதம் முழுவதும் செய்த பாவங்களையும் தீமையான செயல்களையும் இதோ உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்து உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம் ஆண்டவரே. அநேக தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி என் ஆண்டவரை நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் வேதனைக்குரிய வார்த்தைகளை பேசி உம் சாயலாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஆத்துமாவை காயப்படுத்தி இருக்கின்றோம், கரைப்படுத்தி இருக்கின்றோம், கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக இதோ உமது கல்வாரி சிலுவையை சிக்கன பிடித்து கொண்டு ஆண்டவரே மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக. யார் யாரெல்லாம் உண்மையான உள்ளத்தோடு இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை மன்னித்து விடுவார், என் குற்றங்களை எடுத்து மாற்றி விடுவார், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வேன், என் ஆண்டவருடைய திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன், புதியதொரு மாதத்தில் அடி வை எடுத்து வைப்பேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. இடைவிடாது உம்மிடம் வேண்டக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவார்களாக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாய் இருக்கும்படியாகவும், எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவரை உயர்த்தி என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, சிறிய சிறிய பாவங்களை செய்து அது ஒரு பாவம் இல்லை என்று சொல்லி நினைத்திருக்கலாம். ஆண்டவரே, தன்னுடைய தாய் தந்தையருக்கு எதிராக குற்றம் புரிந்துவிட்டு அவர்களுடைய கண்ணீரை கண்டு மகிழ்ச்சி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு, அவர்களையும் மன்னிப்பீராக. ஆண்டவரே, எந்த ஒரு தாய் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் விடாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் மன தைரியத்தையும் பலத்தையும் ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திரு பாடல்கள் ஐம்பதாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள் என்று. ஆம் தகப்பனே, ஒருவேளை நாங்கள் நன்றி செலுத்தாமல் இருக்கலாம், ஒரு வேளை என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றாமல் என் ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினைத்து மகிழ்ச்சி மட்டுமே கொண்டிருந்தவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் மன்னிப்பு கேட்டு என் ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்தி குடும்பத்தில் செய்த அற்புதங்களை நினைத்து இந்த நேரத்திலே செபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது.
ஆண்டவரே, நன்றியோடு கூடிய ஜெபம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய வாழ்க்கையில் உயர்த்தும் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய விருப்பம் என்ன என்பதை அறிந்தும் அணு தினமும் செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறுவார்கள் ஆக. ஆண்டவரே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம், நீங்கள் எல்லா வகையிலும் செல்வர்களாகி வல்லமை மிகுந்தவர்களாய் விளங்குவீர்கள். இவ்வாறு எங்கள் பணி பணி வழியாய் பலர் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர் என்று பவுலடியார் சொன்னது போல எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா வகையிலும் செல்வராகி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களும் மனம் உவந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் ஏழை எளிய மக்களை சந்தித்து அவர்களுக்கு அவர்களுக்கு தேவைகளை அவர்கள் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தான் என்கின்ற அகங்காரம் மாறும்படியாகவும் தற்பெருமை மாறும்படியாகவும் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். தகப்பனே, இந்த கத்தோலிக்க காணொளியை நீர் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எனவே தான் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு கடந்த ஏழு ஆண்டுகளாக என் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து இந்த பணியை செய்ய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து இருக்கின்றீர். அநேக குடும்பங்களை ஜெபம் செய்ய நீர் தூண்டி இருக்கின்றீர். உமது திரு சமூகத்தில் வந்து நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றி இருக்கின்றீர். அதற்காகவும் நன்றி செலுத்தி உமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. திரு பாடல்கள் தொண்ணூத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொன்னதுபடி நன்றியுடன் அவர் திருமுன் செல்வோம் என்று சொன்ன வார்த்தையின்படி நன்றி உணர்வோடு ஒவ்வொரு குடும்பமும் தன்னுடைய பிள்ளைகளோடும் தன்னுடைய கணவரோடும் தன்னுடைய மனைவியோடும் தன்னுடைய பேர பிள்ளைகளோடும் உமது கோயிலுக்குள் கடந்து வந்து நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு அதில் இருந்து குணமாக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுக பிரசவம் பெற்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக அநேக பேருடைய கேன்சர் நோயை குணமாக்கி இருக்கின்றீர். அவர்களை ஒப்புக் கொடுத்து அவர்கள் சார்பாக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன் அப்பா. இதயம் சம்பந்தமான நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். கிட்னி சம்பந்தமான நோய்களை குணமாக்கி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்திருக்கின்றீர். தொடர்ந்து அவர்கள் உம்மில் நிலைத்திருக்கவும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்தவும் ஆண்டவருடைய திருமுகத்தில் கடந்து வரக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்திலிருந்து அநேக ஆத்துமாக்களை பரிசுத்தப்படுத்தி விண்ணகத்திற்குள் நீர் அழைத்து சென்றிருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா பிள்ளைகளும் என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து தொடர்ந்து உமது திரு சமூகத்தில் நிலைத்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே எங்களுடைய நன்றி உணர்ந்த ஜெபத்தை நீர் கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இடைவிடாமல் எங்களுக்காக பரிந்து பேசும் இடைவிடா தாயே, விண்ணக அரசியே, ஞானத்தின் பிறப்பிடமே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய நாங்கள் நன்றி உணர்வோடு உமது மகனுக்கு நன்றி செலுத்தி உமது வழியாக ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தை தாரும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.